இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக ஆவின் பால் கூட்டுறவுத்துறையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து விதமான பதவிகளுக்கு காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த தேதிக்குள்ளே இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் வந்து அறிவிச்சிருக்காங்கன்னா, மார்க்கெட்டிங் கன்சல்டன்ட், லொகிஸ்டிக் கன்சல்டன்ட், அடுத்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் டிவிஷனில் கன்சல்டன்ட் போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஃபைனான்சியல் மேனேஜ்மெண்ட் அனலிஸ்ட், அடுத்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் டெவலப்பர் போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. மொத்தம் இந்த ஐந்து விதமான பதவிகளுக்கு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. வேகன்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா போஸ்டிங்குமே ஒரு ஒரு வேகன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஐந்து போஸ்டிங்குமே பார்த்தீங்கன்னா ஹையர் லெவல் போஸ்டிங் தான். ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து ஹை லெவல் சேலரி தான் வந்து கொடுக்குறாங்க. முக்கியமாக இந்த வேலையை பார்த்தீங்கன்னா வந்து கான்ட்ராக்ட், அதாவது ஒப்பந்த அடிப்படையில் தான் இந்த வேலைக்கு வந்து ஆட்கள் எடுக்கிறதாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலைகளுக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் B E, B Tech, M E, M Tech, M B A படிச்சிருக்கவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. வித் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க மட்டும்தான் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்ப கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துருக்காங்க. இது தவிர்த்து மற்ற பிரிவினர் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணி இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ விருப்பம் தகுதியும் உள்ளவங்க இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளே இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.